ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்களும் நல்லா நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேங்க. இன்றைக்கி வாங்க எஸ்பி வெப்சைட்டில் இருக்கிற ஒரு புது இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்பிஓ வெப்சைட்டில் எஸ்பிஓ அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க, ஏன்னா அது வந்து ஏபிகே ஃபார்மேட் அஃபீஷியலாக வந்துட்டு இன்னும் வரலைங்க. அதனால் ஏபிகே ஃபைல் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரௌசரில் லாங் ப்ரெஸ் பண்ணும்போது ஐ பட்டன் வருங்க. அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணால் உள்ளே போனால் இன்ஸ்டால் அன்னோன் ஆப்ஷன் சொல்லி ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? எல்லா அப்ளிகேஷனும் எல்லா மொபைல்லையும் இது காமன் தாங்க. அதை செலக்ட் பண்ணி உள்ளே போகும்போது இது வந்து ஆனில் இருக்கணும். ஆனில் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஏபிகே ஃபைல் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ண முடியும். இல்லைனா டவுன்லோட் மட்டும்தான் ஆகும், இன்ஸ்டால் ஆகாதுங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்க போகலாம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேங்க. இன்றைக்கி நம்ம எஸ்பி வெப்சைட்டில் நம்ம நண்பர்களுக்காக எல்லோரும் சேர்ந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க போகிறோங்க. அது என்ன இன்ஃபர்மேஷன் வாங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லோரும் லாகின் பண்ணதுக்கப்புறம் கவனிச்சிருப்போம், ஐடி என்ன கேட்டகரிங்க, இன்ஃப்ளூயன்சராக இல்லை இதுன்னு சொல்லி பார்த்துருப்போங்க. அதுக்கீழே இன்வாய்ஸ் இருக்கும், டாஸ்க் கிரியேட்டர் இருக்கும், க்ளவுட் ஸ்டோரேஜ் இருக்குங்க, எத்தனை டேரக்ட் ரெஃபர் பண்ணியிருக்கும். அதுக்கும் மேலே இந்த டவுன்லோடு டெமோ ஆப், இது நம்ம நண்பர்கள் எத்தனை பேர் கவனிச்சிருப்போம்னு தெரியாதுங்க. இப்போ நீங்கள் கவனிச்சேன்னா இதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கங்க. இது வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இல்லை, ஏபிகே ஃபார்மேட்டில் இருக்குது. ஏபிகே ஃபார்மேட் இன்ஸ்டால் பண்ணிக்கலாங்க. இது நம்மளோட எஸ்பிஓவோட அஃபீஷியல் ஆப்புங்க. கூடிய சீக்கிரம் சங்கர் சார் அனௌன்ஸ் பண்ணுவார், அப்போ வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ விருப்பப்பட்டவங்க இதில் இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாங்க, இதில் என்ன இருக்குது எது இருக்குதுன்னு. நம்ம சார் சொன்ன முதல்ல தான் ஆப்ஷன் சொல்லியிருந்தாரு, தெரியும், ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? எல்லா கேட்டகரிஸ் உள்ள வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி கொண்டு வர போகிறோம். எஸ்பிஓ மெம்பர்ஸ்க்குன்னு தனியாக வந்து ஒரு கேட்டகரி இருக்க போகுது, அது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. நோட்டீஸ் பண்ண கவனிச்சிருந்தவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த டவுன்லோட் டெமோ ஆப் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இதில் எதுவும் யூஸ் பண்ண முடியாது, சரிங்களா? அது இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு நான் ஒரு காட்டுறேங்க. இந்த மாதிரி தான் டவுன்லோட் பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிடுங்க. டவுன்லோட் ஆப்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் ஏபிகே டவுன்லோட் ஆகி ஆப் எப்படி ஓப்பன் ஆகும்னு காட்டு. ஆப் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வருங்க. யூசர் லாகின், ஷாப் லாகின். நம்ம வந்து ஷாப் வச்சுக்கிறவங்க வந்து ஷாப் அப்ளை பண்ணவங்க ஷாப் லாகின் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நம்ம யூஸராக தான் இருப்போம். நம்ம யூசர் லாகின் பண்ணி உள்ளே போய்க்கலாங்க. இதில் நம்ம கொடுக்க வேண்டியது எப்பவும் போல் எஸ்பிஓ ஸ்டாஃப் ஐடி, அவங்க பாஸ்வேர்டு. எப்பவும் போல் மெம்பருக்கு என்ன பாஸ்வேர்டோ அதே பாஸ்வேர்டு இதுலேயும் கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு உள்ளே வந்து பார்த்தா இந்த மாதிரி தான் காட்டுங்க. அவங்க ஒவ்வொரு கேட்டகரியாக காட்டியிருக்கிறாங்க. இது வந்து டெமோ ஆப்னு தான் சார் சொல்லியிருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் டெமோ ஆப்னு தான் போட்டிருப்பாங்க. இதில் பர்ச்சேஸ் ஆப்ஷனோ மற்ற ஆப்ஷனோ எதுவும் இல்லை, சரிங்களா? இன்ஸ்டால் பண்ணி வச்சு ட்ரையல் பாருங்கள், அது என்ன நடக்குது எது நடக்குதுன்னு பார்த்துடலாங்க. அப்போ வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று பாயிண்ட் ஆஃப் வியூ வரும். ஷாப் என்னென்ன கேட்டகரிஸ் என்னென்ன இருக்குது லிஸ்ட்டுன்னு சொல்லி வரும், சரிங்களா?
நான் வந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்டகரி, என்னென்ன கேட்டகரி வந்து லிஸ்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துடலாங்க. ஒன்று இத்தனை இது கொடுத்துருக்காங்க. எல்லாமே டெஸ்ட்டு ட்ரையல் தான் போயிட்டுருக்கு, சரிங்களா? ஹோம் பேஜ் பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தாங்க shop, category, profile, wallet transfer, wallet history, purchase history இந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஒரு சில முக்கியமானது வந்து இது டெமோ ஆப். அதனால் வந்துட்டு நல்ல முறையில் வந்து இன்ஸ்டால் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம கம்பெனியோட அப்ளிகேஷன் எல்லா நண்பர்களும் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க நல்ல பதிவை பதிவுகள் மூலம் நல்ல சமுதாயம் உருவாக வழிவகுப்போம். வாங்க நண்பர்களே, நல்லதொரு பதிவை இறுதி செய்தவுடன் இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி டெஸ்ட் ட்ரையல் பார்க்குறதுக்கு மட்டும் தான் நான் சொல்கிறேங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.